அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் இன்று பார்க்கவிருக்கக்கூடிய தலைப்பு குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு பற்றிய சந்தேகங்கள் இன்னும் நிறைய பேர்கிட்ட இருக்குது. இன்னும் நிறைய பேருக்கு குலதெய்வம் என்ன அப்படிங்கிறது தெரியலை. அவர்களுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் மிக விவரமாக பார்க்க போகிறோம். பொதுவாக பரிகாரங்களாகட்டும் நேர்த்திக்கடன்களாகட்டும் எந்த ஒரு விஷயம் நாம் செய்யும் போதும் இந்த குலதெய்வத்தினுடைய இந்த பலம் நம்மை காப்பாற்றும். அந்த பரிகாரத்தையும் அந்த நேர்த்திக்கடனையும் முழுமையடைய செய்யக்கூடியது அதனுடைய ஆற்றல், அதனுடைய சக்தி அந்த குலதெய்வத்திடம் மட்டுமே உள்ளது என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு தெய்வ வழிபாடு நாம் செய்து கொண்டிருந்தாலும் சரி, அந்த வழிபாடு சித்தியாக வேண்டும் அப்படின்னா நாம் முதலிலே வழிபட வேண்டிய தெய்வம், முதலிலே சித்தி செய்து கொள்ளக்கூடிய தெய்வம் நம் குலதெய்வமாகத்தான் இருக்க வேண்டும். அந்த குலதெய்வத்தினுடைய மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை நாம் புரிந்து கொள்வது மட்டுமல்லாமல் நம் சங்கதியினருக்கும் அதை தெரியப்படுத்த வேண்டும். முடிந்தால் அருகாமையில் இருக்குது அப்படின்னா குலதெய்வன் கோயில் மாதந்தோறும் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நேரடியாக போய் பண்ணிட்டு வாங்க. தினமும் வீட்டில் குலதெய்வத்தை நினைத்து விளக்கேற்றுவது நன்மையை தரும். இப்போது குலதெய்வம் தெரியாதவங்க குலதெய்வத்தை எப்படி வழிபாடு செய்வது, எப்படி ஆகர்ஷணம் செய்வது அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கலாம். இப்போது தீபம் நாம் எல்லாரும் ஏற்றுறோம் வீட்டில். அந்த தீபமானது நல்லெண்ணெய் தீபமாக இருக்க வேண்டும். நம்ம காமாட்சி விளக்கில் ஏற்றினாலும் சரி, சின்னதாக அகல் தீபத்தில் அந்த தீபமானது போட்டாலும் சரி, அதற்கு கீழே சின்னதாக ஒரு தட்டு வச்சுக்கணும். 2 விளக்குகள் ஏற்றுங்கள். ஒரு விளக்கு பூஜை அறையிலே எரிய வேண்டும், இன்னொரு விளக்கு அகல் விளக்கு நிலைப்படியில் எரிய வேண்டும். வீட்டின் வலது பக்கம் இருக்கக்கூடிய நிலைவாசலிலே தீபமேற்றி வழிபடுவது எல்லா விதத்திலும் நன்மைகளை கொடுக்கக்கூடியது. குலதெய்வத்தை வீட்டிற்குள் ஆகர்ஷணம் செய்து கொடுக்கக்கூடியது இந்த நிலைவாசலில் ஏற்றக்கூடிய அந்த தீபம்தான். அதே நேரத்தில் இந்த இரு தீபங்களுக்கும் நாம் அந்த எண்ணெயில் என்ன செய்யணும், அதாவது நம்ம எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றுறோம் இல்லையா, அந்த எண்ணெய்க்குள்ள ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு, கொஞ்சமாக பச்சை கற்பூரம் இதை சேர்த்துக்கொள்ள வேண்டும். அந்த தீபத்தில் இதை நாம் சேர்த்துக்கொண்டு தினமும் தீபமேற்றி குலதெய்வத்தை வழிபாடு செய்து வர குலதெய்வத்தினுடைய அந்த ஆகர்ஷணம் என்பது மிக வலுமையாக இருக்கும். வீட்டுக்குள் குலதெய்வம் வரும். அப்படி குலதெய்வம் தெரியாதவங்க இதை செய்தாலுமே அந்த தெய்வ பலம் அப்படிங்கிறது அதீதமாக அந்த பாசிட்டிவ், அதாவது நேர்மறையான அந்த சக்தியானது வீட்டுக்குள் நிலவும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் அன்பர்களே, இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு தகவலை நீங்கள் பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதை தினமும் பயன்படுத்தி பாருங்கள். வாழ்க்கையில் எல்லா நலமும் பெற்று வாழ்க இறைவனை பிரார்த்திக்கிறோம்.